இந்த கண்ணகி அம்மன் சம்பந்தமாக நீங்கள் ஒரு பாரிய ஒரு கலை நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள் இல்லையா? இந்த விழா தொடர்பாக நாங்கள் பேசுவதற்கு முன்பு இந்த கண்ணகி என்ற ஒரு பெண் எப்படி அம்மனாக ஒரு வழிபாட்டுக்குரிய ஒரு தெய்வமாக மாறினார், அந்த மரபு வந்து கிழக்கிலங்கையில் எவ்வாறு வந்தது?
இதை சுருக்கமாக வரலாறு என்று சொல்ல போனால் நேரம் எடுக்கும். சுருக்கமாக சொல்ல போனால், கண்ணகி எப்போது அறிமுகமாகிறாள், மக்கள் மத்தியிலே பரவலாக எப்போது அறிமுகமாகிறாள் என்றால் இளங்கோவடிகள் சிலப்பதிகார எழுதத்துக்கு பிறகு அறிமுகமாகிறாள். ஆனால் கண்ணகி அந்த கதை அதுக்கு முந்தே நிகழ்ந்திருக்கிறது. நிகழ்ந்த வாய்மொழி இலக்கியமாக அல்லது வாய்மொழி கதையாக மக்கள் மத்தியில் உலாவி வந்த ஒரு கதை தான் கண்ணகி என்கின்ற அந்த தொன்மம். இப்போ சேரன் செங்குட்டுவன் ஒரு மக்களை சந்திக்க போகின்ற இடத்தில் அங்கே ஒரு மலைவாழ் பிரதேசத்துக்கு போகிற நேரம் அந்த மலைவாழ் குன்றக்குறவர்கள் வந்து அவருக்கு ஒரு கதையை சொல்லுகிறார்கள். நாங்கள் இப்படி ஒரு காட்சியை கண்டோம், இப்படின்னு மரத்தின் கீழ் வந்து ஒரு பெண் நிற்க வான் உறுதி கொண்டு வந்து அவை கொண்டு போய் சென்று ஒரு கண்ட காட்சியை அதிசயமாக கூறுகிறார்கள். அப்போ அந்த மன்னனுக்கு அந்த கண்ணகி கதை தெரியாது. அப்போ அந்த காட்சியை அவர் கூறுகிற போது பக்கத்திலே கூலவாணியன் சாத்தினார் என்கின்ற புலவர் இருந்திருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறார், இந்த கதை எனக்கு தெரியும் என்று சொல்லி மன்னனுக்கு அந்த கதையை அவர் விவரித்திருக்கிறார். மன்னருக்கு விவரிக்க விவரிக்க இளங்கோவடிகள் அதை சிலப்பதிகாரமாக எழுதியிருக்கிறார். அதிலிருந்து தான் கண்ணகி அந்த ஒரு ஒரு காவியமாக, ஒரு காவிய தலைவியாக உருவாகிறார். இது ஒரு விஷயம். இரண்டாவது, இந்த கதைகளை கேட்ட பின் கண்ணகி பால் ஒரு ஈர்ப்பு ஏற்படுகிறது சேரன் செங்குட்டுவனுக்கு. அவன் என்ன செய்கிறான், இந்த கதையை கேட்டு வடக்கு நோக்கி சென்று, நீங்கள் பாடல்களை வருகிறது, கனகவிசரின் முடித்தலை நெறித்து கல்லினை வைத்தான் சேர மகன் என்றெல்லாம் கதை வருகிறது. அதில் வரலாற்று பின்னணி என்னென்றால், கனகவிசரினுடைய தலையிலே அந்த கொண்டு போரெடுத்து வென்று என்று கல்லை கொண்டு வந்து அதுக்கு கண்ணகி சிலை அமைத்து அங்கே சேர நாட்டிலே கண்ணகி கோட்டம் அமைக்கிறான். கோட்டம் அமைத்து அதை வழிபட வேணும் என்ற ஒரு ஆணையும் பிறப்பித்து எல்லாம் செய்கிறான். அந்த முதல் தரம் கண்ணகிக்கு கோயில் எழுப்பி எடுக்கப்படுகிற அந்த விழாவுக்கு இலங்கையிலிருந்து கஜபாகு மன்னனை அவன் அழைக்கிறான். அங்கு சென்ற கஜபாக மன்னனும் கண்ணகியின் பால் ஈர்க்கப்பட்டு அந்த வழிபாட்டை இலங்கைக்கு கஜபாகு மன்னன் கொண்டு வருகிறான். இந்த இடத்திலிருந்து அது இலங்கையில் வேரூன்றுகிறது. இதுதான் சுருக்கம்.
இப்பொழுது இந்த கதை இப்போ எங்களுக்கு தெரியும், சிலப்பதிகாரம் ஒரு கதையாக, ஒரு வரலாற்று கதையாக நாங்கள் படித்திருக்கிறோம். இப்போ நீங்கள் சொல்வது போன்று இலங்கைக்கு இந்த கதை, இந்த வரலாறு வந்தாலும் கூட குறிப்பாக இது கிழக்கிலங்கையில் தான் அதிகமாக இருக்கிறது. நாங்கள் ஒப்பீட்டளவில் பார்க்கும் பொழுது மலையகத்திலோ அல்லது வடக்கிலோ விட அதிகமாக கிழக்கில், குறிப்பாக மட்டக்களப்பில் அது அந்த கண்ணகி அம்மன் ஆலயங்களில் அந்த உற்சவம் நடக்கும் பொழுது அது பெரிய விழாவாக கொண்டாடப்படுகிறது. அது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வருடத்தில் கொண்டாடப்படுகிறது. அவ்வாறு இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் இது அதிகமாக இந்த கண்ணகி அம்மனை வழிபடுவதற்கு குறிப்பாக ஏதாவது காரணங்கள் இருக்கிறதா?
உண்மையிலேயே வந்து நான் ஆரம்பத்தில் கூறியது போல கஜபாகு மன்னன் இதை இலங்கை கொண்டு வந்தான். சிங்களவர்கள் மத்தியிலே இன்றும் கூட பத்தினி தெய்வம் என்ற பெயரிலே இந்த வழிபாடு அங்கு இருக்கிறது. அதே போன்று ஆரம்ப காலங்களிலே வட மாநிலத்திலேயே கண்ணகி வழிபாடு இருந்தது. ஆனால் நாவலர் போன்றவர்கள் இதை எதிர்த்தார்கள். அதுக்கு காரணம் அங்கே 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 வடக்கிலிருந்து சமூக கட்டமைப்பு, அங்கே வழிபாடுகள் எல்லாம் ஆகம வழிபாடுகளுக்கு உட்பட்டவை. அந்த வகையிலே கண்ணகி வழிபாட்டை நாவலர் அவர்களும் பெருசாக தூக்கி பிடிக்கவில்லை, எதிர்த்தார்கள். அதனால் ஆரம்ப காலங்களிலே இருந்த கண்ணகி கோயில்கள் அங்கே பிறகு மாற்றம் பெற்று ராஜேஸ்வரி அம்மன், புவனேஸ்வரி அம்மன் என்று அப்படியாக மாறிவிட்டன. இப்போதும் அங்கே வடமாநிலத்திலே வட்டாப்பள்ளியில் உங்களுக்கு தெரியும், அது அது அப்படியே இருக்கிறது, கண்ணகி வழிபாடாக இருக்கிறது. அது பிரசித்தி பெற்ற கோயில் அது. அதே போன்று புங்குடுதீவு, பூநகரி போன்ற இடங்களிலேயும் கண்ணகி வழிபாடு இருக்கிறது. ஒப்பீட்டளவில் கிழக்கிலங்கையில் ஊருக்கு ஊர் கண்ணகி கோயில் இருக்கிறது. காரணம், கிழக்கிலங்கையுடைய இந்த சமூக கட்டமைப்பு கண்ணகி வழிபாடுகளுக்குரியதாக இருந்தது. என்றால் கிழக்கிலங்கை இருக்கிற வந்து ஆகம வழிபாடுகளை விட இங்கே பத்ததி பத்தாசி என்று சொல்வார்கள். அந்த ஆகம வழிபாடை விட இந்த வழிபாடுகளுக்கு இங்கே கூடுதலாக இடம் இருக்கிறது என்றால் சமூக கட்டமைப்பு. ஏனெனில் கிழக்கிலங்கை சமூகம் ஒரு விவசாய மனோபாவம் கொண்ட சமூகம். கண்ணகி உழைக்கும் மக்களால் வழிபடப்பட்ட ஒரு தெய்வம். அந்த வகையிலே கிழக்கிலங்கையிலே இந்த சமூக காரணிகளும் இந்த பின்னணிகளும் கண்ணகி வழிபாடு ஏனைய இடங்களை விட கிழக்கிலங்கையிலே வேரூன்றுவதற்கு காரணமாக இருந்தது.
அதே போன்று இப்பொழுது இந்த கண்ணகி அம்மன், அடுத்தது இங்கே இருக்கும் அந்த மரபுகள், இந்த கோவில்கள் சம்பந்தப்பட்ட கலைகள் நிறைய இருக்குது. இந்த கலைகளை வந்து கலைஞர்கள், எழுத்தாளர்கள் சொல்லி ஊக்குவித்து கொண்டிருக்கிறார்கள். அதில் நீங்களும் ஒருவர். இவ்வாறு இருக்கும்போது இந்த கண்ணகி அம்மனோடு தொடர்புடைய கலைகள் என்று சொன்னால் எதை சொல்வீர்கள்?
இப்போ இதுக்கு நான் இதில் சொல்லக்கூடியது, இப்போ கண்ணகி சம்பந்தமான சிலப்பதிகாரம் அங்கே தமிழ்நாட்டில் இருக்கின்றது போல் இங்கே கிழக்கிலங்கையிலே கண்ணகி வழக்குரை இருக்கிறது.
வடக்கிலே யாழ்ப்பாணத்திலே சிலம்பு கூறல் கோவலனார் கதை இருக்கிறது. முல்லைத்தீவு பகுதிகளிலே சிலம்பு கூறல் என்று இருக்கிறது. இந்த கதை சிலப்பதிகார கதைக்கும் வழக்குரை கதைக்கும் சிலம்பு கூறலுக்கும் கோவலனார் கதைக்கும் சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கின்றன. அது வேறு விஷயம். அப்போ இந்த கண்ணகி தொன்மங்கள், இந்த கண்ணகி மக்கள் நம்பிய அல்லது தெய்வமாக போற்றிய வழிபாட்டு இந்த தொன்மங்களை அடிப்படையாக வைத்துத்தான் இந்த இலக்கியங்கள் தோற்றம் பெற்றன. அதே போல் கலைகள் என்று வரும்போது கண்ணகி வசந்தன், கண்ணகி காவடி சிந்துகள், கண்ணகி குளித்தி பாடல்கள், இப்படியா கண்ணகியை அடிப்படையாக கொண்ட குளித்தி பாடல் இருக்கின்றன. ஊர் சுற்று காவியம் என்று இருக்கின்றன. கண்ணகி வழக்குரை காவியம் இருக்கிறது, காவடி சிந்து இருக்கிறது. இப்போ இது இந்த வகைகள் கண்ணகி அந்த மக்கள் போற்றி வழிபட்ட அந்த கண்ணகி தொன்மங்களை அடிப்படையாக கொண்டு இந்த கலை இலக்கியங்கள் உருவாகின. இது ஒரு விஷயம். இரண்டாவது, இந்த கிழக்கிலங்கை சமூகத்தை பற்றி நான் சொல்ல வேண்டும் அவசியம். இப்போ கிழக்கிலங்கை தமிழ் சமூகம் வந்து உண்மையிலே ஒரு அந்த சமூகம் வந்து ஒரு வஞ்சகமில்லாத வாழ்க்கை முறையையும் விருந்திருக்க உண்ணாத ஒரு வேளாண்மைத்தனத்தையும், வேளாண்மைத்தனம் என்று இங்கே நான் குறிப்பிடுகிறது விருந்தோம்பல் பண்பு, இனி வந்தாரை வாங்கியுடன் வரவேற்று வாழ வைக்கிற அந்த மனப்போக்கு, சகோதரத்துவம் அந்த மனப்போக்கு, இதுக்கெல்லாம் அடிப்படையாக இந்த வாழ்வியல் கோலங்களுக்கு, இந்த பண்பாட்டு விளியங்களுக்கெல்லாம் அடிப்படையாக அமைந்தது இந்த கண்ணகி கலை இலக்கியங்கள் தான். அது மட்டுமல்ல, இந்த மண்ணின் இலக்கியம் கலை இலக்கியங்கள் தான் இந்த மக்களுக்கு இந்த இப்படியான ஒரு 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 விழுமியங்களை கொண்டு வந்தது. அப்போ இதுக்கு அடிப்படையாக இருக்கிற இந்த கண்ணகி கலை இலக்கியங்களை உங்களுக்கு தெரியும். இப்போது வந்து இந்த இயந்திர நாகரிகம், உலகமயமாக்கம், நுகர்வு கலாச்சாரம், பல்தேசிய கம்பெனிகள் இருந்த வணிக செயற்பாடுகள், இந்த இந்த புறத்தாக்கங்களால் இந்த அடிப்படையாக எங்களுடைய இந்த வாழ்க்கை, அந்த நான் சொன்ன அந்த பண்பாட்டு விழுமியங்களுக்கு அடிப்படையாக இருக்கிற அந்த கலை இலக்கியங்கள், பாரம்பரிய கலை இலக்கியங்கள் உட்பட, கண்ணகி கலை இலக்கியங்கள் மட்டுமல்ல, ஏனைய பாரம்பரியம் உட்பட எல்லா கலை இலக்கியங்களுமே இந்த நான் சொன்ன காரணிகளால் கற்பிழந்து விடுகிற ஒரு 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 விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி போக விடாமல் அவற்றை காப்பாற்றி அந்த பாரம்பரிய கலைகளை இலக்கியங்களை எல்லாம் அதனுடைய கன்னித்தன்மை இழந்து விடாமல் நாங்கள் அதை கட்டி பாதுகாத்து அடுத்த சந்ததிக்கு கையளிக்க வேண்டிய ஒரு கடமைப்பாடு எங்களுக்கு இருக்கிறது. காரணம், ஒரு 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 தேசிய இனம் அல்லது ஒரு இனக்குழுமம் தன்னுடைய அடையாளத்தை இருப்பை பேணுவதற்கு அதனுடைய மொழி, அதனுடைய நிலம், அதனுடைய சூழல் பாதுகாப்பு, பொருளாதார கட்டமைப்பு மட்டுமல்ல, அந்த மொழியின் கலை இலக்கியங்களும் கட்டி காத்து பேணப்படுகின்ற போதுதான் அந்த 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 இனம் அல்லது இன குழுமம் அல்லது இனம் தன்னுடைய இருப்பை அடையாளத்தை பேண முடியும். இந்த அடிப்படையிலே தான் இந்த கிழக்கிழங்கை தமிழ் சமூகத்தின் ஒரு பண்பாட்டு அடையாளமாக விளங்குகிற இந்த கண்ணகியை நாங்கள் உயர்த்தி பிடித்து அந்த கண்ணகி தொன்மங்கள் அடிப்படையில் இருந்த கலை இலக்கியங்களை பேணி பாதுகாத்து அடுத்த ஒரு சமூக சந்ததிக்கு கடத்துகிற ஒரு மடைமாற்றம் செய்கிற ஒரு சமூக அசைவு இயக்கமாக தான் நாங்கள் இதை பார்க்கிறோம். இது சாதாரணமாக இது ஒரு சாதாரணமான விழாவா அல்ல, பார்ப்பதற்கு அப்படித்தான் தெரியும், ஒரு விழாவல்ல. நாங்கள் இதை ஒரு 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 கேளிக்கையாகவோ அல்லது ஒரு விழாவாகவோ நாங்கள் கட்டமைக்காமல் ஒரு சமூக அசைவு இயக்கமாகத்தான் நாங்கள் கட்டமைத்து வருகிறோம். ஏனெனில் எங்களுடைய பயணம் நீண்டது, இலக்கும் நீண்டது, எங்களுடைய இயங்குதளம் சமூகம். இந்த அடிப்படையிலே தான் நாங்கள் இந்த கண்ணகி கலை இலக்கிய விழாக்களை நாங்கள் நடத்தி வருகிறோம்.
நீங்கள் இப்போ சொன்ன விடயங்களில் இந்த கண்ணகி அம்மன் சம்பந்தப்பட்ட விடயங்கள், இந்த கண்ணகி குளிர்த்தி பாடல், அந்த பாடல் வந்து அது கிழக்கிலங்கைக்குரிய அந்த அந்த சொல்லாடல், அது வந்து கிழக்கிலங்கையில் தான் அந்த சொல்லப்படுகிறது. இந்த பாடல்கள் வந்து எப்படி அமைய பெற்றிருக்கும், இது என்ன அடிப்படையில் இந்த கண்ணை குளிர்த்தி என்ற அந்த பாடல்கள் இருக்கும்?
உங்களுக்கு கண்ணகி வரலாற்றை பற்றி தெரியும். கண்ணகியின் வரலாற்றின் இறுதிக்கட்டம் என்ன? தன்னுடைய கணவன் கொல்லப்பட்டான் என்று கோபம் கொண்டு, நிரபராதியான தன் கல்வன் கோபப்பட்டான் என்று கோபவேசம் கொண்டு பாண்டியனோடு வழக்கு பேசி பாண்டியன் தன்னுடைய குற்றத்தை உணர்ந்து பாண்டியன் இறந்து விடுகிற ஒரு நிலைமையும் வருகிறது. கோபாசம் கொண்டு மதுரை எரிக்கிறார். அப்போ இந்த கண்ணகியை, கோபாவேசம் கொண்ட கண்ணகியை ஆசுவாசப்படுத்த வேண்டும், அவள் குளிரச் செய்ய வேண்டும். அந்த வகையில் தான் இந்த குளிர்த்தி பாடல்கள் அமைந்திருக்கின்றன.
இப்பொழுது நாங்கள் இந்த விழா தொடர்பான விடயங்களுக்கு வரும். இப்போ கண்ணகி கலை இலக்கிய விழா 2025ஆம் ஆண்டுக்கு நீங்கள் மாபெரும் கலை இலக்கிய விழாவை செய்கிறீர்கள். இந்த இலக்கிய விழா தொடர்பாக சொல்லுங்கள், இது எங்கு இடம்பெற இருக்கிறது, எத்தனை நாட்கள் இடம்பெற இருக்கிறது, என்ன எல்லாம் இடம்பெற இருக்கிறது?
இந்த கண்ணகி கலை இலக்கிய விழாக்களை நாங்கள் 2011ஆம் ஆண்டிலிருந்து நாங்கள் நடத்தி வருகிறோம். அதற்காக கண்ணகி கலை இலக்கிய கூடல் என்ற அமைப்பு உருவாக்கப்பட்டது. அதனுடைய தலைவர் நான், விழாக்குழு இருக்கிறாங்க. அதில் முதலாவது விழா நாங்கள் மட்டக்களப்பிலே நடத்தினோம். தொடர்ந்து புதுக்குடியிருப்பு, அக்கரைப்பத்து, தம்பிலுவில், கிரான், வந்தாரமூலை, கன்னங்குடா, களுதாவளை, இறுதியாக துளசி மண்டபம், கல்லடி என்று கடந்த காலத்தில் 9 விழாக்களை வெவ்வேறு இடங்களிலே நாங்கள் நடத்தி வந்திருக்கிறோம். இப்போது நடக்கப் போவது 10வது விழா. இந்த 10வது விழாவை நாங்கள் மண்முனை, மட்டக்களப்பு மாவட்டம் மண்முனை தென்மேற்கு பிரதேசத்திலே நடத்த நாங்கள் தீர்மானித்து அந்த அடிப்படையிலே தான் இந்த விழா நடக்கப் போகிறது. எங்களுக்கென்று ஒரு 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 பேட்டர்ன், இந்த விழாக்கள் எப்படி நடத்துவது என்றது ஒரு ஒரு பொறிமுறை எங்களுக்கு இருக்கிறது. அது என்னவென்றால், தாய்ச்சங்கம் நாங்கள் இருக்கிறோம். அதிலே 60 உறுப்பினர் அளவில் இருக்கிறார் தாய்ச்சங்கம். ஒரு விழாவை ஒரு பிரதேசத்தில் நடக்கப் போகும் என்று நாங்கள் தீர்மானித்தால் அந்த பிரதேசத்துக்கு சென்று அங்குள்ள ஊர் மக்களை அழைத்து, பலதரப்பட்டவர்களும் இருப்பார்கள், அதில் அவர்களை அழைத்து மாதர் சங்கங்கள், மற்ற மன்றம், கலாமன்றங்கள், கோயில் சபைகள், இப்படி முக்கியமான அவர்களை நாம் அழைத்து நாங்கள் இந்த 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 நோக்கங்களை எல்லாம் விளங்கப்படுத்தி அந்த விழாவை நடத்துறதுக்கான ஒரு விழாக்குழுவை அவர்கள் மத்தியிலே இருந்து தான் தெரிவு செய்யப்படும். அதற்கு அந்த விழாக்குழுவுக்கு என்று தனியே தலைவர், செயலாளர், நிர்வாகக்குழுலாம் இருக்கும். இப்போ அவர்கள் தான் இந்த விழாவை நடத்துவார்கள். தாய்ச்சங்கமாக நாங்கள் அதற்கு உரிய ஒரு வழிநடத்தலை, ஆற்றுப்படுத்தலை நாங்கள் செய்வது. இதுதான் எங்களுடைய பொறிமுறை. இப்போது அங்கே அந்த ஊரில் நாங்கள் விழாக்குழு அமைத்த போது அங்கே மகளிடத்தை சேர்ந்த அருட்செல்வம் என்றவர் தலைவராக இருக்கிறார். அவர் அந்த மகளிடத்தை ஊரை சேர்ந்தவர். அதே போன்று கொக்கொடுக்கையிலிருந்து சோலை ஊரான் என்கின்ற தனுஷ்கரன் செயலாளராக இருக்கிறார். அப்போ அவர்கள் அந்த அங்கே விழா முயற்சிகளை விழாக்களை அங்கே முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள். தாய்ச்சங்கமாகிய நாங்கள் அவங்களை வழிகாட்டி நெறிப்படுத்தி கொண்டு ஆலோசனை வழங்கி செய்து கொண்டிருக்கிறோம். இதுதான், இப்படித்தான் அந்த விழா கட்டமைக்கப்படுகின்றன.
இந்த விழா இப்பொழுது இனி வரும் காலங்களில் எங்கு நடக்க இருக்கிறது?
இப்போது இந்த மாதம் 25, 26, 27, 28 4 தினங்கள் வந்து மண்முனை தென்மேற்கு பிரதேசத்திலே நடக்க இருக்கின்றன. அதில் 25ஆம் தேதி வழக்கமாக நாங்கள் 2 நாட்கள் தான் விழாக்களை நடத்துவோம். முதல் நாள் தொடக்க விழாவென்று ஊர்வலங்கள் வரும், அங்கே நூல் வெளியீடுகள், பேச்சுக்கள் எல்லாம் நடக்கும், கவிதை அரங்கம் பட்டு. அடுத்த நாள் காலையிலே அன்று அடுத்த நாள் வந்து காலையிலே ஆய்வரங்கம், மாலையிலே கலை நிகழ்ச்சிகள், 2 நாட்கள் விழாக்கத்தான் வழமையாக நடப்பது. ஆனால் இப்போ தம்பிலுவிலே நாங்கள் அந்த விழாவை செய்கின்ற போது அங்கே 79ஆம் ஆண்டிலிருந்து அங்கே இருந்த அசாதாரண சூழ்நிலையில் அந்த கொம்பு விளையாட்டு அங்கே நடைபெறவில்லை கோயில்களில். இப்போ நாங்கள் கோயில் நிர்வாகத்தோடு கதைத்து அதை நாங்கள் ஆரம்பித்து வைத்தோம், இப்போது நடக்கிறது. அதே போன்று கழுதாவிலே விழா நடக்கும்போது அங்கே அந்த கொம்பு விளையாட்டை நாங்கள் அங்கே செய்தோம் 3 நாளாக்கி. அங்கு ஒரு பெரியவர் சொன்னார், 100 வருஷமாக அந்த அங்கே நடக்காத அந்த கொம்பு விளையாட்டு அன்று நடந்தது என்று. அதே போன்று மண்முனை தென்மேற்கு பிரதேசத்திலே அங்கே கொம்பு விளையாட்டுகள் நடப்பது நான் அறவு இல்லாமல் போய்விட்டேன்னு சொல்ல வரவில்லை. ஆனால் அந்த பிரதேசத்துக்குரிய ஒரு விசேடமாக அது இருக்கின்ற காரணத்தினால் இது 4 நாட்கள் அமைய வேண்டி வந்திருக்கின்றது. அந்த ஊர் மக்கள் அதை விரும்புகிறார். ஆகவே முதல்ல 25ஆம் தேதி போர்த்தங்காய் உடைத்தல் என்கின்ற ஒரு நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. பிறகு அடுத்து அந்த போர்த்தங்காய் உடைக்கிற நிகழ்ச்சி வந்து மகளடித்தீவு ஸ்ரீ சித்தி விநாயகர் அருள்மிகின் கண்ணம்மன் ஆலயத்திலே நடக்கும்.
அதன் பிறகு அந்த கொம்பு முறை விளையாட்டு அடுத்த நாள் நடக்கும். அடுத்த நாள் அந்த கொம்பு முறை விளையாட்டு அது என்ன மாதிரி நடக்குமாயிருந்தால், முதலைக்கூடா ஸ்ரீ பாலாடியம்மன் கண்ணையம்மன் ஆலயத்திலிருந்து கொம்பு எழுந்தருள பண்ணுவது. அதற்கு முந்தி அந்த கொம்புக்கு வரிதல் உருக்கொடுத்தல் எல்லாம் அந்த அங்கே நடக்கும். நடந்த பின்பு அந்த பாலடி விநாயகர் முதலைக்கூடா ஆலயத்திலிருந்து கொம்பு எழுந்தருள பண்ணி இந்த கொம்பை கொணருதல், டிரான்ஸ்போர்ட்டிங். அப்படி வரும்போது இடையிலே முனைக்காடு சிறு சித்தி விநாயகர் கண்மன் ஆலயத்தில் இதுக்குரிய பூசை வழிபாடுகள் நடக்கும். அது முடிந்து அந்த கொம்பு விளையாட்டு நடக்கிற முனைக்காடு ராமகிருஷ்ண விளையாட்டு மைதானத்தை இது அடையும். அடைகின்ற போது 1 மணி ஆகிறது. 1 மணியிலிருந்து பின்னேரம் 6 மணி வரைக்கும் அந்த கொம்பு முறை விளையாட்டு அங்கே நடக்கும். அந்த கொம்பு முறை விளையாட்டிலே வடசேரி தென்சேரி என்று இரு அணிகள் அங்கே இருந்து அந்த விழாவை அந்த இது நடப்பார்கள். அதிலே வெற்றி பெறும் அணி முடிந்து வெற்றி பெற்ற அணி விற்கும் அணியிலே அவர்கள் அது ஒரு எள்ளலாக தோட்டவர்கள் பரிகசித்து வென்றவர்கள் பாடுவது, அதற்கு பதிலடியாக இவர்கள் கொடுப்பது என்று கொம்பு முடி பாடல்கள் அது சுவாரஸ்யமாக இருக்கும். அவர்கள் ஒருத்தரை பசிகசித்து அல்லது பசை பாடி பாடுகிற பாடல்களாக இருக்கும். உதாரணமாக ஆற்றோரம் சிராம்பி கட்டி அங்கே நின்று படைபொழுது தோட்டுவாரன் வடசெரியான் துடைப்பக்கட்டால் அடியுங்கடி என்று ஒரு சேரி பாட, அதற்கு பதில் சொல்லி இன்னும் மற்றவர் பாடுவார்கள். அது ஒரு சுவாரஸ்யமாகவும் இதாகவும் இருக்கும். அந்த விளையாட்டெல்லாம் முடிந்ததுக்கு பின்பாடு அந்த வெற்றி பெற்ற கொம்பை வைத்து அங்கே பூசை நடைபெறும். குளித்தி பூசை நள்ளிரவு நடைபெறும். இப்படியாத்தான் அந்த விழா நடக்குது. ஆகவே நான் முந்தி சொன்ன மாதிரி முதல் நாள் 25ஆம் தேதி போர்த்தங்காய் உடைத்தலும், அடுத்த நாள் கொம்பு விளையாட்டு நடந்த 26ஆம் தேதி நடந்ததின் பின்பு வழமை போல் 27ஆம் தேதி எங்களுடைய அந்த தொடக்க விழா ஆரம்பமாகும். அந்த தொடக்க விழா வந்து நாங்கள் காலை அமர்வு, அது கூலவாணியம் சாத்தனார் அரங்கிலே நடைபெறும். முந்தி சொன்னது போல போர்த்தங்காய் அடித்தல், அதுக்கு நாங்கள் வெடியரசன் அரங்கென்று பேர் வைத்திருக்கிறோம். ஏனெனில் கண்ணகி வழக்குரையிலே வெடியரசன் கதாபாத்திரம் வருகிறது. கொம்புபுற விளையாட்டுக்கு நாங்கள் கவுந்தி அடிகள் அரங்கென்று பெயர் கொடுத்திருக்கிறோம். அது உங்களுக்கு தெரியும், அது பக்தியோடு சம்பந்தப்பட்ட என்றபடியினால. பிறகு தொடக்க விழா 27ஆம் தேதி காலை அமர்வு கூலவாணியன் சாத்தனார் அரங்கு, அதிலே தொடக்க விழா என்று வருகின்றது. ஊர்வலங்கள் வரும். ஊர்வலங்கள் வந்து இணைந்து ஒரு 5 இடங்களிலிருந்து ஊர்வலம், கொக்கட்டிச்சோலை, முனைக்காடு, குறிஞ்சி நகர், மலடுத்தீவு, முதலைக்குடா, இந்த இடங்கள் 5 இடங்கள்லேருந்து வந்து கொக்கட்டிச்சோலை தாண்டோ நுழைவாயிலிருந்து ஊர்வலங்கள் வந்து காலை 9 மணிக்கு மண்டபத்தை அடைந்து நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகும். அங்கே வழக்கமாக நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகள், தொடக்க உரைகள், வரவேற்புரைகள், வரவேற்பு நடனம் எல்லாம் நடைபெற்று விசேடமாக அந்த அரங்கிலே நாங்கள் இம்முறை சில நூல்கள் வெளியிடுகிறோம். ஒன்று, இதுவரையிலே நாங்கள் நடந்த விழாக்களிலே சமர்ப்பிக்கப்பட்ட ஆய்வரங்களிலே அளிக்க செய்யப்பட்ட அந்த வழக்குரை சம்பந்தமான கண்ணை வழக்குரையை மையப்படுத்திய கட்டுரைகளை தொகுத்து கண்ணை வழக்குரை ஆய்வுகள் என்கின்ற நூலை வெளியிட இருக்கிறோம். அதன் தொகுப்பு வேலையை பேராசிரியர் சிவரத்னம் அவர்கள் செய்கிறார். அதைவிட சிலப்பதிகார செய்திகள் என்ற நூலை அதை நான் எழுதியது வெளியிட இருக்கிறோம். இதனை விட ராணி சீதரன் என்ற எழுத்தாளருடைய ஏற்கனவே வெளியிடப்பட்ட நூல் அது சிறுவர்க்கான சிலப்பதிகாரம், அதை அறிமுகம் செய்கிறோம். அதே போன்று சிதம்பர பிள்ளை அவர்கள் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறவர் அண்மையில் வந்து வெளியிட்டு சென்ற புத்தகம் வாழும் வசந்தன் என்ற நூல், அதனையும் நாங்கள் அறிமுகம் செய்கிறோம். இவ்வாறு அந்த அந்த விடயங்கள் நடக்கும். அதேவேளை நாங்கள் நூலங்காடி என்ற ஒரு நிகழ்ச்சியை வைத்திருக்கிறோம், அங்கே புத்தக கண்காட்சி. அதேபோல அரும்பொருள் கண்காட்சி நடைபெற இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், பாரம்பரிய அந்த பொருட்களை எல்லாம் சேர்த்து நாங்கள் பார்வைக்கு வைக்க இருக்கிறோம். இவள் காலை அமர்விலே நடக்கும். ஆனால் அரும்பொருள் கண்காட்சியும் நூலங்காடியும் தொடர்ந்து விழா நிறைவு வரைக்கும் இருக்கு, அன்றைக்கு ஆரம்பித்து வைக்கிறோம். இதை விட நாங்கள் கடந்த காலத்தில் நடந்த ஒரு விவரண, கழுதாவளை நடந்த அந்த விழா பற்றிய விவரண காட்சி, கண்ணை கலை இலக்கிய கூழல் அதனுடைய அதை பற்றிய விவரணம் படம் ஒன்றை மதன் அவர்கள் தயாரித்து வெளியிட இருக்கிறார். இதெல்லாம் காலை இந்த கூடல் எங்களுடைய விழா மலர் வெளியிட்டிருக்கிறார். அதன் தொகுப்பாசிரியராக எங்களுடைய இணைப்பாளர் கதிரவன் இன்பராஜா அவர்கள் இருக்கிறார். ஒவ்வொரு வருடமும் நாங்கள் வெளியிடுகின்ற இது வந்து வரப்போகின்றது எட்டாவது மலர். எட்டாவது மலர் பரல் 8 கூடல் பரல் 8 என்று வரும். அந்த நிகழ்ச்சி இருக்கிறது. இதோடு அந்த காலை அமர்வு முடிந்ததன் பின்னர் மாலை அமர்வு, அதிலே கதிரவன் பட்டிமன்ற பேரவையினுடைய அந்த பட்டிமன்றம் இருக்கிறது. அதுக்கு தலைமை இவர் தான் கதிரவன் இன்பராஜா தலைமை தாங்குகிறார். அடுத்ததாக விசேடமான சொற்பொழிவு ஒன்று இருக்கிறது. அது பாடுமின் சிறுஸ்கந்தராஜா என்று ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்திருக்கிறார். அவர் கொற்றவன் தீர்ப்பும் குற்றவியல் சட்டமும் என்ற தலைப்பிலே ஒரு மணித்தியால ஒரு உரை செய்ய இருக்கிறார். இது முதல் நாள். அடுத்த நாள் காலையிலே ஆய்வரங்குகள் ஆரம்பமாகும். இப்போ ஆரவங்களுக்கு தமிழ்நாட்டிலிருந்து பேராசிரியர் அரசு வருகிறார். நான் முந்தி சொன்ன மாதிரி முதல் நாள் நிகழ்வுக்கு ராமகிருஷ்ண சுவாமி அவர் ஆன்மீக அதிதியாக வருகிறார். அந்த விழாவுக்கு முன்னிலை வைப்பவர் பேராசிரியர் மௌனகுரு, தலைமை வகிப்பவர் எங்களுடைய விழாக்குழு தலைவர் அருட்செல்வம். அடுத்த நாள் காலையிலே நடக்கின்ற ஆய்வரங்குக்கு முன்னிலை அதிதியாக பேராசிரியர் சண்முகதாஸ் வருகிறார். பேராசிரியர் திறப்புரை செய்கிறார் வி அரசு அவர்கள். 4 கட்டுரைகள் படிக்கப்பட இருக்கின்றன. சிலப்பதிகாரம் காட்டும் அந்த சடங்குகளும் விழாக்களும் என்ற தலைப்பிலே வேறு ஒரு இந்திர விழா, வேட்டுவரி, குன்றக்குறவி, ஆட்சியர் குறவி என்ற 4 விடயங்களை ஒட்டி 4 ஆய்வாளர்கள் இருக்கிறார்கள். ஆய்வு மைப்பாடுகள் நடக்கும். அதெல்லாம் கால நிகழ்ச்சிகள் ஆய்வரங்கு முழுக்க இருக்கும். அந்த ஆய்வரங்கு திலே தான் நான் சொன்ன முன்பு சொன்ன கண்ணுரை வழக்குரை ஆய்வுகள் என்கின்ற நூல் வெளியிடப்படும். இது 27ஆம் தேதி காலை இருக்கும். 27ஆம் தேதி முடிஞ்சப்போ 28ஆம் தேதி காலையிலே ஆய்வரங்கு, பிற நிறைவு விழா 28ஆம் தேதி மாலை நடைபெறும். அங்கே தான் கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும், கண்ணகி சம்பந்தப்பட்ட கலை நிகழ்ச்சிகள். இதனை விட நாங்கள் இந்த 2 நாள் நிகழ்ச்சியிலேயும் இன்னொரு அம்சம் என்ன, நாங்கள் ஏற்கனவே இந்த பாரம்பரிய கலைகளான காவடிச்சிந்து, உடுக்கிசை, வில்லுப்பாட்டு போன்ற கரகம், கும்மி என்ற போன்ற அந்த விடயங்களில் பாடசாலை மாணவர்களுக்கே போட்டிகள் நடத்தி நடத்தி நாங்கள் அது முடிவுகளை வைத்திருக்கிறோம். அதே போன்று சமூக மட்டத்தில் திறந்த மட்டத்திலும் உடுக்கிசை, காவடி, கிராமிய நாங்கள் போட்டிகள் வச்சுக்கிறோம். அந்த போட்டிகள் பரிசு பெற்றவர்களுக்கு, வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்குகிற நிகழ்ச்சிகளும் இந்த நிகழ்ச்சிகளோடு இணைக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் கடந்த காப்போத்த சாதாரண பரீட்சையில் மண்முனை அங்கே அந்த மட்டக்களப்பு மேற்கு கல்வி வலயத்தில் 7 மாணவிகள் மாணவர்கள் 9 ஏ எடுத்திருக்கிறார்கள். இப்போ அவர்களுக்கு ஊக்குவிக்குமாக நாங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு சிறு ஒரு 10,000 ரூபாய் அடங்கிய ஒரு ஊக்குவிப்பு தொகையை பேங்கில் போட்டு புத்தகமாக கையெழுத்திருக்கிறோம். அதற்குரிய அனுசரணையை நான் முன்பு கூறிய அந்த சிதம்பர பிள்ளை அவர்கள் வாழும் வசந்த நூல் எழுதிய அவர் அந்த அனுசரணையை ஏற்கனவே வழங்கி சென்றிருக்கிறார். இப்படியான அந்த நிகழ்ச்சிகளும் இதோடு இணைக்கப்பட்டிருக்கின்றன. இதனை விட நாங்கள் விபுலானந்த விருது என்கின்ற ஒரு விருது, அதாவது கலை, இலக்கியம், பண்பாடு, ஆய்வு சம்பந்தமாக பணியாற்றவர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு விபுலானந்த விருது ஒன்றை வழங்க இருக்கிறோம். அதுக்கு அவர்களுக்கு விருது சான்றிதழ் மட்டுமல்ல, விருது மட்டுமல்ல, பொற்குழியும் வழங்குவோம். அதே போன்று இந்த கூத்துக்கலைக்கு அர்ப்பணிப்பு செய்தவர்களுக்கான ஒரு தலைக்கோல் விருதும் நாங்கள் இதில் வழங்க இருக்கிறோம். அவருக்கும் சான்றிதழ், விருது, பொற்குழி வழங்க இருக்கிறோம். இவையெல்லாம் அதோடு இணைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இந்த விழாவை பொறுத்தவரை இன்னொரு விசேட அம்சம் என்றால், அந்த பகுதியை பொறுத்தளவிலே நிறைவு விழா என்று நாங்கள் வழமையாக அது 8:30 9 மணிக்கு முடிவடையும். முடிவடைந்த பிறகு ஒரு நாங்கள் இடைவெளியை விட்டு ஒரு கூத்துக்களரி, 4 கூத்துக்கள் விடிய விடிய ஆடப்படும் வட்டக்களரியிலே. அந்த மகளத்தீவு கோயில் முன்றலிலே உள்ள வட்டக்களரியிலே 4 1.5 மணி நேர கூத்துக்கள், 4 கூத்துக்கள் அன்று இரவு நள்ளிரவு என்று சொல்ல 9:30 10 போல் ஆரம்பமாகி அதிகாலை 3 4 5 மணிக்கும் என்ற அந்த ஊர் மக்களுக்கு அது விரும்புகிறார்கள், அது நடைபெறும். அந்த கூத்துக்கு நாங்கள் கூத்துக்களரிக்கு நாங்கள் விலங்கு தேவன் அரங்கு என்று பெயர் வைத்திருக்கிறோம். ஏனென்றால் விலங்கு தேவனும் வெடியரசனைப் போல கண்ணகி வழக்குரையில் வருகிற ஒரு பாத்திரம். இவை என்னுடைய நினைவுக்கு வந்தவைகளை நான் முழுமையான இந்த நிகழ்ச்சியினுடைய ஒரு முழுமையை நான் இங்கு சொல்ல எனக்கு நேரமும் போதாது. மட்டுமல்லாமல் என்னுடைய நினைவுக்கு வந்ததை தான் இங்கே கூறி முடித்திருக்கிறேன்.
எதிர்வரும் நாட்களில் கண்ணகி கலை இலக்கிய விழா என்று மாபெரும் ஒரு இலக்கிய விழா நடைபெற இருக்கிற மட்டக்களப்பில். இந்த இலக்கிய விழாவில் மிகவும் சிறப்பான அம்சங்கள் நடைபெற இருக்கின்றன, சிறப்பான நிகழ்வுகள் நடைபெற இருக்கின்றது. எங்களுடைய கலை, எங்களுடைய கலைஞர்கள், அவர்களை நாங்கள் ஊக்குவிக்க வேண்டும். எங்களுடைய கலைகளை நாங்கள் பார்வையிட வேண்டும். அதற்காக நேரம் இருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு, இந்த கலை நிகழ்வுக்கு செல்லுங்கள். இப்பொழுது இந்த நிகழ்ச்சிக்கு வந்து இந்த கலை நிகழ்வு தொடர்பாக இவ்வளவு பாரிய ஒரு தெளிவுபடுத்தலை விளக்கத்தை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றிகள்.
நானும் உங்களுக்கு ஒரு நீண்ட நன்றி உரை சொல்ல வேண்டும். இந்த மாதம் 25, 26, 27, 28ஆம் தேதிகளில் நடக்க இருக்கின்ற மாவட்டத்தை மண் தென்மேற்கு பிரதேசத்தில் நடக்கின்ற இந்த கண்ணகி கலை இலக்கிய வந்து தகவல்களை மக்களுக்கு தெரியப்படுத்தும் வகையிலே இந்த நேர்காணலை நீங்கள் ஒழுங்கு செய்து அந்த வாய்ப்பை எங்களுக்கு அளித்தமைக்காக நாங்கள் மிக்க நன்றி உடையோம். வணக்கம்.